சொந்தங்களுக்கு நாலடியார் வணக்கம். நாள்தோறும் ஒரு நாலடி என்கின்ற அடிப்படையில் பொருட்பாலில் இன்ப இயலில் இருபத்தி ஆறாவது அதிகாரமான அறிவின்மை மிக அழகாக தெளிவாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். முந்தைய பாடலில் அறிவின்மை பலர் முன்னிலையில் மானக்குறைவை ஏற்படுத்தும் என்பதை பற்றி பார்த்தாயிற்று. அதனைத் தொடர்ந்து இந்த பாடலில் சமண முனிவர்கள் எதை கூறப்போகிறார்கள் என்பதை பற்றி பார்க்கலாம். கற்காமல் வளர்ந்திருக்கக்கூடிய ஒருவன் இந்த உலகத்தில் அறிவுள்ளவர்களுக்கு இடையே புகுந்து எதுவும் செய்யாமல் சும்மா அமர்ந்திருந்தால் அது நாய் அமர்ந்திருப்பதை போன்றதாகுமாம். அவன் ஏதாவது சொன்னால் அது நாய் குரைப்பதை போன்று ஆகுமாம். அதாவது கற்றவரின் பெருமையும் கல்லாதவரின் சிறுமையும் பற்றி தான் இந்த பாடல். இப்பொழுது நாம் பார்க்க வேண்டிய பாடல் எண் இருநூற்றி ஐம்பத்தி நான்கு. கல்லாது நீண்ட ஒருவன் உலகத்து நல்லறிவாளர் இடைப்புக்கு மெல்ல இருப்பினும் நாய் இருந்தற்றே, இராது உரைப்பினும் நாய் குரைத்தற்று. கல்வி அறிவு இல்லாதவர்கள் நாயின் நிலையில் வைத்து கருதப்படுவர் என்பதே இதன் பொருளாகும். நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.